Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஆட்டுக்கறி பிரியாணி தான் பார்க்க போகிறீங்க. அந்த கறி வந்து பிரியாணியில் ஊற வைக்க போகிறேன். இதில் என்ன நான் போட்டிருக்கேன்னா, இஞ்சி பூண்டு சாந்து, வெறும் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா, உப்பு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு, அப்புறமா தயிர் போட்டு கொஞ்சோண்டு எலுமிச்சைப்பழம் போட்டு இந்த கறியை ஊற வைக்க போகிறேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு 2 கிலோ உள்ளது மாதிரி செய்ய போகிறேன். இதை நான் எப்போதுமே பிரியாணிக்கு கறி வந்து ஊற வச்சுருவேன். செஞ்சு ஒரு 3 மணி நேரம் ஊற வைப்பேன். டைமு மேக்ஸிமம் 1 மணி நேரமாச்சும் ஊற வைப்பேன். அப்போ தான் அந்த கறி அப்படியே சாந்தோடு ஊறி போய் சூப்பராக இருக்கும் பிரியாணி. என்னோடய பிரியாணி ரெசிபி நிறைய போட்டிருப்பேன். அதனால் நான் ரெசிபியாக போடலை. இன்றைய சமையலோடு இன்றைய கலாட்டாவோடு இதுவும் உங்களோட கலந்து வரும். இதில் கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு இதை ஊற வச்சுட்டேன். இது ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும் அப்படியே. அதுக்கப்புறம் தான் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி சப்பாத்தி செய்ய போகிறோம். சப்பாத்திக்கு நான் ரெடி பண்ணி ஊற வச்சுட்டேன். மாவு எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எப்படி அப்படியே என்னோடய சப்பாத்தி வந்து பூரி மாதிரி உப்பி வரும். அது எப்படி செஞ்சேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். நான் மாவு, எண்ணெய், உப்பு, தயிர், பால், கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு நான் மிஷினில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது கையாலேயும் பிசையலாம். நான் மிஷினில் செஞ்சுருக்கேன். செஞ்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நான் சப்பாத்தியாக போட்டு எடுக்க போகிறேன். சப்பாத்தி உருட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒன்று உருட்டிட்டேன். ஓகே, இன்னொரு நான் மாவு நல்லா பெருசாகவே எடுத்துப்பேன், சின்ன சின்னதாக போடாமல். பெருசாக ஒரு சப்பாத்தி சாப்பிட்டாலே போதும், அந்த அளவுக்கு இருக்கும். இதை உருட்டிக்க வேண்டியது தான். நல்லா வச்சு நல்லா அப்படி தீட்டிக்குங்க. இப்படி செஞ்சிட்டிங்கல்ல, இப்போ இதை இப்படியே மடிச்சிக்கங்க. இப்போ மடித்து இப்போ திருப்பி அதே மாதிரி சைஸில் இதை நம்ம தேய்ச்சி எடுக்கணும். அப்போ நம்ம அதில் போட்டு எடுக்கும் போது அப்படியே லேயர் லேயராக வரும். சாப்பிடும் போது உங்களுக்கு நல்லா நான் மாதிரி இருக்கும். அப்படியும் போட்டுக்கலாம், இப்படி போட்டு சாப்பிட்டிங்கனாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மெலிசாக தள்ளிக்கலாம். நான் மாவு நல்லா பெருசாக எடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா பெருசாகவே நான் தள்ளிக்கிறேன்.
வானம் இது வச்சுட்டா சுட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே நேரடியாக போட்டுட்டேன். நான் எண்ணெய் சேர்க்க மாட்டேன். பாருங்க, எண்ணெய் சேர்க்காமே அது எப்படி பொச பொசன்னு வருதுன்னு பாருங்க. இது அப்படியே சிறுத்தியில் தான் நான் வச்சுருக்கேன். எப்படி அப்படியே உப்பி வருது பாருங்க. அப்படியே தொட்டு பார்க்கும் போதே அப்படியே சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து சப்பாத்தியும் நான் சால்னாவும் தான் செஞ்சுருக்கேன். இதில் நான் சுத்தமாக எண்ணெய் ஊற்றுறேன். ஏற்கனவே நான் பிசையும் போதே கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுவே போதும். அதிகமாக நான் எண்ணெய் சேர்க்கல. சுட சுட சப்பாத்தி, சாலட், சால்னா. வாங்க சாப்பிடலாம். இது வந்து சப்பாத்திக்கு சைடு டிஷ். சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு மாதிரி செய்வேன். அதுதான் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு நைட்டு டின்னருக்கு. இது வந்து ஒரு பிரியாணி, ஆட்டுக்கறி பிரியாணி ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அதுக்காக இது ரெடி ஆகிட்டு இருக்கு. அது தக்காளி குழையணுங்கிறதுக்காக மூடி வச்சுருக்கேன். ஆட்டுக்கறி அந்த இதில் ஊற வச்சுருந்தேன்னா 3 மணி நேரம். அது ஊறினதுக்கு அப்புறம் இதை நான் குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இந்த கறி உடைய தண்ணியை இதை எடுத்து இழுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் பிரியாணிக்கு தண்ணி ஊற்றும் போது அதோட சேர்த்துருவேன். பிரியாணி அரிசி ஊற வச்சுருக்கேன் கழுவிட்டு. இது நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ உப்பு போட்டிருக்கேன் இதில் கொஞ்சம். அடுத்து இது கூட மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். நான் ஏற்கனவே கறியில் கொஞ்சம் சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இதில் வந்து வெறும் மிளகாய் தூள், பிரியாணி மசாலா, அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் கொஞ்சம் தேவையான அளவு போட்டிருக்கேன். இந்த பிரியாணி மசாலா நானே ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலா தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆன உடனே இப்போ இது கூட கறியை சேர்த்துடலாம்.
இதை கறியை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறியும் சாந்தம் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து நான் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டேன். இது ஒரு கொதி கொதிக்கட்டும். அப்புறமா உப்பு பார்த்துட்டு எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துட்டு அரிசி போட்டுற வேண்டியதான். ஏன்னா கறி வேக வச்சுட்டா இது கொதித்த உடனே நம்ம தம்மு போட்டுடலாம். இது துணி போட்டு கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா இதோடைய தண்ணி வேர்த்துச்சுன்னா அந்த தண்ணி அப்படியே கீழே இறங்கும். அதுக்காக தான் அந்த துணி போட்டிருக்கேன். இந்த சப்பாத்திக்கு உள்ள தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா குழவா வந்த உடனே இதை கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு நிறுத்திட வேண்டியதான். இது வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் சைடு டிஷ்ஷு. அடுத்து வெங்காய பச்சடி ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி பூண்டு உரிக்கிற வேலை தான் பெரிய வேலை. பூண்டு உரிச்சிருக்கோம். இது வந்து இஞ்சி பூண்டு சாதத்தை அரைச்சி வைக்கணும். அதுக்காக தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மிளகுத்தூள் போட்டிருக்கேன் பாருங்க. இதுக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் தூக்கலாகவே போடுங்க. ஏன்னா சப்பாத்திக்கு கொஞ்சம் சப்புன்னு இருக்கும் இல்லையா, அதுக்கு இது கொஞ்சம் மிளகுத்தூள் தூக்கலாக போட்டு செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். இது முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து சப்பாத்தி போட்டுற வேண்டியதுதான். சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை அப்படியே சிறுத்தியில் பரட்டி பரட்டி எடுக்க வேண்டியது தான். அதுக்குள்ளே பிரியாணி என்ன நிலைமையில் இருக்குது, கொதி வந்துருச்சா? இப்போ கரெக்டாக உப்பு செக் பண்ணிவிட்டு எலுமிச்சை பழசாறு கொஞ்சோண்டு ஊற்றணும். நான் இப்போதும் எலுமிச்சை பழம் புழிஞ்சு இப்படி வச்சுப்பேன் வாங்கி, அதை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். கிண்டிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு அரிசி போட்டுடலாம். நல்லா கிண்டிட்டு இப்போ உடனே அந்த தம் போட்டுற வேண்டியது தான். ஒரு 20 நிமிஷத்தில் பிரியாணி ரெடி ஆகிடும். சப்பாத்தி ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. தண்ணி எல்லாம் இழுத்துருச்சு. இப்போ ஒரு தடவை கிண்டிட்டோம்னா அடுத்து இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கிண்டிட்டோம்னா முடிஞ்சிடும் வேலை. இப்போ அரிசியாக இருக்கா? இப்போ நல்லா கிண்டி நிறுத்திடுறோமா? ரெண்டாவது சுட்டு கிண்டும் போது அப்படியே சோறு அப்படியே மலர்ந்துடும்.
இது வந்து கொஞ்சோண்டு இஞ்சி கஷாயம். இங்கே எல்லாருக்குமே ஒரே இருமல், தொண்டை வலி. அதனால் வெறும் இஞ்சி தட்டி போட்டு இதில் கொஞ்சம் சித்திரம் எலுமிச்சப்பழ சாறு புழிஞ்சு ஊற்றி குடிப்போம். இல்லைன்னா மியல் தேன் கலந்து குடிப்போம். இது ஒரு நாளைக்கு 3 குடித்தா தான் அந்த தொண்டை அரிப்பு, தொண்டை வலி கொஞ்சம் போகுது. இது பார்த்திங்களா, இது வந்து ஒன்று போகிறோம் அந்த குடமிளகா, ஒன்று வந்து தக்காளி. சும்மா ரெண்டு விதை போட்டால் அது என்னென்னா அதுலேருந்து 2 இலை வந்திருக்கு. இதை எப்படியாவது வளர்த்து பார்ப்போமா? எப்படி அதுலேருந்து 2 இலை வந்திருக்கு பாருங்க அழகா. ரெண்டாவது நாள் என்னுடைய எலுமிச்சம்பழம் என்ன நிலைமையில் இருக்குன்னு பார்க்கலாம். திறக்கும் போதே அப்படியே அது ஊறி இருக்குன்னு அந்த எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வாசனை வருது. இதை திருப்பி நல்லா குலுக்கி விட்டுட்டு அப்படியே வைங்க. நாளைக்கும் இருக்கட்டும், வெள்ளிக்கிழமையோ நான் சனிக்கிழமை தான் இதை தாளிக்க போகிறேன். இதை மூடி அப்படியே வைத்து விடணும். முடிஞ்சிருச்சு. சுட சுட ஆட்டுக்கறி பிரியாணி ரெடி. ஆட்டுக்கறியை மட்டும் வேக வச்சிட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் போட்டுடலாம். சோறு பாருங்கள், சும்மா அப்படியே பொல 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 பொலன்னு இருக்கு பாருங்கள். அது எப்போதுமே பிரியாணி முதல் நாள் செஞ்சுட்டு, இன்றைக்கி செஞ்சுட்டு மறுநாள் சாப்பிட்டோம்னா பிரியாணி மட்டும் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சோறு பார்த்திங்களா இப்படி பொல பொலன்னு இருக்குது. இன்றைக்கி ஒரு பிரியாணி, நல்ல பிரியாணி பார்த்துட்டோம் இந்த வீடியோவில். இன்றைய பொழுது எனக்கு இனிதே முடிந்தது. கொமாந்துக்குள்ளது, ஆர்டருக்குள்ளதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி ஓரளவுக்கு என் வேலையெல்லாம் முடித்து விட்டேன். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.